தாகூரின் கீதாஞ்சலி பாடல் எண் பதினெட்டு. மேகங்கள் குவிந்து வானம் இருள்கிறது. மேகங்கள் குவிந்து வானம் இருள்கிறது. என் இன்பமே, என்னை ஏன் வீட்டுக்கு வெளியே தனிமையில் நிறுத்தி வைக்கின்றாய்? என் இன்பமே, என்னை ஏன் வீட்டுக்கு வெளியே தனிமையில் நிறுத்தி வைக்கின்றாய்? பகல் வேளையின் அவசர வேளைகளில் நான் ஜன நெருக்கடியில் இருக்கிறேன். பகல் வேளையின் அவசர வேளைகளில் நான் ஜன நெருக்கடியில் இருக்கிறேன். ஆனால் இந்த இருண்ட நிசப்தமான நாளில் உன் வருகைக்காகவே காத்திருக்கிறேன். இந்த இருண்ட நிசப்தமான நாளில் உன் வருகைக்காகவே காத்திருக்கின்றேன். உன் முகத்தை நீ காட்டாமல் என்னை தனியே விட்டுவிட்டால் இந்த நீண்ட மழை பொழுதை எப்படி கழிப்பது என்று தயங்கி நிற்கிறேன். இந்த நீண்ட மழை பொழுதை எப்படி கழிப்பது என்று தயங்கி நிற்கிறேன். நெடுந்தொலைவில் இருளடர்ந்த வானத்தை நோக்கிய வண்ணமே நிற்கிறேன். நெடுந்தொலைவில் இருளடர்ந்த வானத்தை நோக்கிய வண்ணமே நிற்கிறேன். ஓய்வில்லாது வீசும் காற்றுடன் என் இதயமும் அழுது புலம்பி அலைந்து திரிகிறது. ஓய்வில்லாது வீசும் காற்றுடன் என் இதயமும் அழுது புலம்பி அலைந்து திரிகிறது.